சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, gascylinder பயன்படுத்துவோருக்கு இரண்டு முக்கியமான புதிய அறிவிப்புகள் வெளியாயிருக்கு. அது என்ன அறிவிப்புகள் அப்படின்ற முழு விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல் அறிவிப்பாக lpg சிலிண்டர் அப்படின்றது அனைவராலும் பயன்படுத்தப்பட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு அன்றாட வாழ்க்கையில் யூஸ் பண்ணக்கூடிய பொருள்னு கூட சொல்லலாம். இந்த கேஸ் சிலிண்டரை பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 15 கேஸ் சிலிண்டர்கள் ஒரு நபருக்கு அப்படின்றது அனைவருக்குமே தெரியும். இந்த 15 டைம் வருஷத்துக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அதை ஒவ்வொரு டைமே மானியம் அப்படின்றது வழங்கப்படும். அதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் gascylinder வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க வந்துட்டு இனிமேல் என்ன ரீசனால் சிலிண்டர் உங்களுக்கு தேவைப்படுது 15 சிலிண்டருக்கு மேலே அப்படின்னு உங்களுக்கு பக்கத்தில் இருக்க கேஸ் ஏஜென்சிக்கு போய் எழுதி கொடுத்தாதான் அதற்கு மேலே சிலிண்டர் பெற முடியும் அப்படின்ற அப்டேட்டை சொல்லியிருக்காங்க. ஸோ 15 சிலிண்டர் தான் வருஷத்துக்கு இனிமேல் கொடுக்க போகிறதா தகவல் வெளியாகிருக்கு. ஸோ அதற்கப்புறம் ஒவ்வொரு டைம் வாங்கக்கூடிய சிலிண்டருக்குமே மானியம் அப்படின்றது கிடைக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு மானியம் அப்படின்றது வழங்கப்பட்டு வருதா இல்லையான்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அண்ட் இரண்டாவது அறிவிப்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, gascylinder பயன்படுத்தக்கூடிய அனைத்து வாடிக்கையாளர்களுமே, அதாவது நீங்கள் இந்தியனாக இருக்கலாம், HP case, Bharat case, இந்த மாதிரி எந்த ஒரு சிலிண்டரை பயன்படுத்திட்டு இருந்தாலுமே அனைவருக்குமே ஒரு முக்கியமான அப்டேட்டை வெளியிட்டிருக்காங்க. அனைத்து தரப்பு வாடிக்கையாளர்களுமே KYC அதாவது பயோமெட்ரிக் பதிவை கட்டாயமாக செய்தாக வேண்டும் அப்படின்றத அறிவுறுத்தியிருக்காங்க. உங்களுக்கு பக்கத்தில் இருக்க கேஸ் ஏஜென்சிக்கு போயிட்டு நீங்கள் இந்த KYCயை கம்ப்ளீட் பண்ணிக்கணும். இதற்கு தேவையான ஆவணங்கள் என்னென்னு சொல்லி பார்த்தோன்னா உங்களோட ஆதார் கார்டு, அதுக்கப்புறமா நீங்கள் இதற்கு முன்னாடி வாங்கின சிலிண்டரோட பில் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இதை மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் உங்களோட பயோமெட்ரிக் தகவல்களை கட்டாயமாக வந்துட்டு அனைவரும் பதிவு செய்யணும். ஸோ இதற்கான கால அவகாசம் அப்படின்றது எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் உங்களால் கேஸ் ஏஜென்சிக்கு போயிட்டு பண்ண முடியல அப்படின்ற மூத்த குடிமக்களாக இருக்கீங்க அப்படின்னா வரக்கூடிய டெலிவரி ஏஜென்ட் கிட்டே வந்துட்டு நீங்கள் சொல்லி வீட்டில் இருந்தே உங்களோட eKYCயை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஆன்லைன் மூலமாகவும் பதிவு செய்யலாம். ஸோ அதற்கு lpg அப்படின்ற ஆப்பை டவுன்லோட் செஞ்சு அது மூலமாக நீங்கள் இந்த eKYCயையும் கம்ப்ளீட் பண்ணிக்க முடியும் கேஸ் ஏஜென்சிக்கு போகாமையே அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு எது பெட்டராக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை சூஸ் பண்ணி eKYCயை கம்ப்ளீட் பண்ணிடுங்க. இல்லைனா மானியம் கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. பிரதம மந்திரியின் உஜ்வாலா gascylinder திட்டத்தின் மூலமாக அனைவருக்கும் இலவசமாக gascylinder அப்படின்றது கொடுத்துட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் சிலிண்டர் ஒவ்வொரு டைம் வாங்கும் போதும் உங்களுக்கு 380 ரூபா வரையும் மானியம் அப்படின்றது கிடைக்கும். ஸோ இதை பற்றின டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இதற்கு தனியாக வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த ரெண்டு அறிவிப்புமே அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.